அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT 2024 தேர்வு நடைபெற்று முடிந்து ரிசல்ட் எப்போது வெளியிடப்படும் என்ற எதிர்பார்ப்பு தேர்வு எழுதிய எல்லா தேர்வுகளிடமே இருந்தது. இது சம்பந்தமாக நேற்றைய தினம் பத்திரிகை செய்தியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். பட்டதாரி ஆசிரியர் பணித்தேர்வு முடிவு ஜூன் மாதம் வெளியாகின்றது. பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய ஆசிரியர் பணியில் 2582 காலிப்பணியிடங்களை நிரப்புவதற்கு பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெற்ற போட்டி எழுத்துத் தேர்வுக்கான முடிவுகள் வரும் ஜூன் மாதம் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகள் மற்றும் பிற துறை பள்ளிகளில் காலியாக உள்ள 2582 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான போட்டி எழுத்துத் தேர்வுக்கு 41,485 பேர் விண்ணப்பித்தனர். இவர்களுக்கான எழுத்துத் தேர்வு 130 மையங்களில் பிப்ரவரி 4ஆம் தேதி நடத்தப்பட்டது. இதில் வந்து தமிழ் மொழி திறன் தேர்வு அதில் வந்து 30 கேள்வி 50 மார்க்கு. நான் அப்புறம் நம்ம முதன்மை பாடத்தில் வந்து 150 கேள்வி 150 மதிப்பெண்களுக்கு தான் இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து தேர்விற்கான விடை குறிப்புகள் பிப்ரவரி 19ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதன் மீது தேர்வர்கள் பிப்ரவரி 25ஆம் தேதி வரையில் தங்களின் சந்தேகங்களை ஆதாரங்களுடன் தெரிவிக்கவும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இப்போ பாருங்கள், அடுத்த முக்கியமானது பாருங்கள். இந்த நிலையில் தற்போது தேர்வு எழுதியவர்களின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. விடைத்தாள் திருத்தும் பணி இன்னமும் நடைபெற்று வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து தேர்வு முடிவுகள் ஜூன் மாதம் வெளியிடப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்புகள் நடத்தப்பட்டு பணி நியமனத்துக்கு பள்ளிக்கல்வித்துறைக்கு அளிக்கப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த மாதிரி அதிகாரிகள் சொல்கிறதுன்னு தான் நிறைய நியூஸ் பேப்பர், நியூஸ் சேனலும் சரி தான், இல்லை நியூஸ் பேப்பரில் இதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போன்று நேற்று இரவு தந்தி டிவியில் பார்த்தோன்னா பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகள் ஜூன் மாதத்தில் வெளியிடப்படும், ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. அவங்க நேரடியாகவே இப்படியே கொடுத்துருந்தாங்க, ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. அதை நம்ம எல்லாருமே குரூப்லாம் எல்லாமே அனுப்பியிருந்தாங்க. சரி, நம்மளும் வந்து ஏன்னா அவங்க ஒரு அஃபிஷியலாக நியூஸு கிடைக்காம இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு தான் வெயிட் பண்ணோம். சரி, நமக்கு எப்படியா இருந்தாலும் ஆசிரியர் தேர்வு வாரியம் சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலான்னு வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனால் வேறு மற்ற தொலைக்காட்சிகள்லாம் எதுவும் அது ஒளிபரப்பாகலை. நமக்கு டிஆர்பி வெப்சைட்லுமே இது வரைக்கும் ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவங்க சொன்னது வந்து ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகள் தகவல்னு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி நம்ம காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 10 மணிக்கு மறுபடியும் நம்ம எல்லாருமே தொடர்பு கொண்டு டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு கேட்கலாம். அவங்க மீண்டும் வந்து ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிற தகவலை மட்டும் சொன்னாங்கன்னா நம்ம இந்த தகவல்லாம் இப்போ செய்தித்தாளில் வந்திருக்குங்க, இதுமாதிரி சேனல்லையும் நம்ம கொடுத்துருந்தாங்க. அது எப்படி வந்து ஜூன் மாதத்தில் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க, நம்ம கேட்கலாம். கண்டிப்பாக அதற்குரிய பதில் வந்து அவங்க நிச்சயமாக சொல்லி தான் ஆகணும். ஆனால் இவ்வளவு நாள் இடைவெளி அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியல. நீங்கள் பணி நியமனத்துக்கு வந்து தாமதப்படுத்துங்க, கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி தேர்வு எழுதி ஜூன் மாதத்தில் தேர்வு முடிவுகள் அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஏற்றுக்கொள்வது வந்து சிரமமாக தான் இருக்குது. மன அழுத்தத்துக்கு தான் உள்ளாகிறாங்க எல்லாருமே. ஏன்னா தேர்வு முடிவுகளாவது வெளியிடுங்க. நீங்கள் மற்ற ப்ராசஸ் வந்து ஜூன் மாதம் நீங்கள் செஞ்சீங்கன்னா யாருமே ஒன்றும் யாருக்கும் வந்து பாதிப்பு இருக்காது. எனக்கு ரிசல்ட்டாவது வெளியிடுங்கன்னு தான் பொதுவாக எல்லாருமே கோரிக்கை வச்சாங்க. ஆனால் இப்போ ஜூன் மாதத்தில் வெளியிடப்படும்னு சொல்லி இது மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. பார்க்கலாம், கண்டிப்பாக இது உண்மையாக கூட இருக்கலாம். மற்ற தேர்வுகளில் வந்து கவனம் செலுத்தி படிங்க. ஏன்னா நம்ம வந்து இதையே யோசிச்சுட்டு இருந்தோம்னா ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் செட் எக்ஸாமுக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி தான், இல்லை அடுத்த முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு படிக்கணும்னாலும் வேறு எந்த தேர்வுகளுக்கு உங்களுக்கு படிக்கணும்னாலும் நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அதில் அப்போ தான் நம்ம இதுலேருந்து வெளியில் வர முடியும். இல்லைன்னா இதையே நம்ம யோசிச்சுட்டு இருந்தால் அடுத்த வேலையை செய்யவே முடியாது. கண்டிப்பாக நம்மளாம் எதிர்பார்த்தபடி நல்ல தகவல் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.